Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் ஆறாவது பாடலான வைடூரிய பேரொளியின் ஒளிவெள்ளத்தின் முதல் பகுதியை ரசிப்போம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். ஆறு தலையர் அருள் செய் ஆறு தலையாய் எனக்கு ஆறு தலையார் உனையலால் ஐயனே ஈராறு கையனே மெய்யனே அனைத்திலும் நீ ஒருவனே தேறு பொருள் என வேத வேதாந்த மதனிலும் தீர்க்க மாவாக்கியம் எல்லாம் திவ்ய தேஜோமயானந்த பரிபூரண தேவ சிவகுருவே உனை வீருள்ள தேவன் என்று கூறுவதால் எங்கும் வேறும் ஒரு தெய்வம் உளதோ? விண்ணவர்கள் சிறைமீள ஆயிரம் கண்ணுளான் மேலுலகு தன்னை ஆள மாறிட்ட சூரனை கூரிட்ட வேலால் மனத்துயர் ஒழித்து அருள் செய்வாய். வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. ஆறு தலைகளை உடைய சிவபெருமானின் திருவருளால் தோன்றிய ஆறு தலைகளை பெற்ற முருகனே என அழைக்கிறார். ஆறுமுகனைப் போலவே அவனுடைய தந்தை சிவபெருமானுக்கும் ஆறு தலைகள் உண்டு. குமார சம்பவம் என்னும் முருகனின் தோற்றத்தின் பொருட்டு சிவபெருமான் தனக்கே உரிய ஆறு முகங்களை எடுத்துக்கொண்டு அவை ஒவ்வொன்றிலும் இடம்பெற்றுள்ள நெற்றிக் கண்களில் இருந்து முருகன் தோற்றத்துக்கு காரணமான ஆறு தீப்பொறிகளை வெளிப்படுத்தினான். தனது தொல்லை திருமுகம் ஆறும் கொண்டான் என கச்சியப்பர் தனது கந்தபுராணத்தில் உரைக்கிறார். மேற்கு திசையை நோக்கி வெண்ணிறத்துடன் திகழும் ஈசனின் திருமுகம் சத்யோஜாத்தம் எனப்படும். செம்மணியின் நிறத்துடன் உமையம்மையின் முகம் போன்ற அழகுடன் வடக்கு நோக்கி திகழும் திருமுகம் வாமதேவம் எனப்படும். கிழக்கு நோக்கி கோங்க மலரின் நிறத்துடன் விளங்கும் முகம் தத்புருஷம் எனப்படும். ஈசானம் என்ற முகம் வடக்கு நோக்கிய நிலையில் பளிங்கு நிறத்துடன் திகழும். தெற்கு திசையை நோக்கி தாடிமயிர் சூழ்ந்த கருமை நிறத்துடன் திகழ்வது அகோரம் என்ற முகமாகும். இவை ஐந்தும் வெளிப்படத் தெரியும் திருமுகங்கள். தியாகராஜ சுவாமிகள் தமது நாத தனும் அனிஷம் சங்கரம் என்ற கீர்த்தனையில் சத்யோஜாதாதி பஞ்சவத்ரஜம் என்று குறிப்பிடுகிறார். இவையன்றி ஞானிகளுக்கு மட்டும் புலப்படுவதாய் கிழக்கு நோக்கி அமைந்த ஒரு முகமும் இறைவனுக்கு உண்டு. அதனை அதோமுகம் என்பர். தனக்கே உரிய ஆறு முகங்களில் இருந்தும் அமரர்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு ஆறுமுகனை தோற்றுவித்தான் சிவபெருமான். எனவே ஆறு தலையர் அருள் செய் ஆறு தலையாய் என்று அழைக்கிறார். ஆறு தலையராகிய ஈசன் அருட்செய்த புதல்வன் தனது ஆறு முகங்களினால் பல்வேறு தத்துவங்களை உணர்த்துகிறான். அவற்றுள் சிலவற்றை நாம் இங்கே சிந்திப்போம். கடவுள் ஒருவனே அனைத்தையும் அறிந்தவன். எனவே அவனை சர்வஜன் என்பர். இறைவனின் இவ்வியல்பு சர்வஜத்துவம் எனப்படும். எப்போதும் எங்குமாய் யாவுமாய் குறைவிலா நிறைவாய் நீக்கமற நிறைதல் பூரணத்துவம் எனப்படும். நமது அறிவிற்கு ஆதியும் முடிவும் உண்டு. அவ்வாறன்றி விளங்கும் இறைவனின் ஞானத்தை அநாதிபோதம் என்பர். காலதேச வர்த்தமானங்கள் என்ற நியாயங்களுக்கு கட்டுப்பட்டே இயங்கும் நமக்கு உண்மையில் சுதந்திரம் என்பதே இல்லை. தன் இச்சைப்படி சுதந்திரமாக இயங்கத்தக்க இறைவனின் இயல்பு ஸ்வதந்திரியம் எனப்படும். ஒருபோதும் குன்றாத இறைவனின் ஆற்றலை அலுப்த சக்தி என்பர். என்றும் எப்போதும் அழிவின்றி இருக்கும் கடவுளின் இயல்பை நித்தியத்துவம் என்பர். ஈஸ்வரத்துவம் அல்லது இறைத்தன்மையின் இந்த ஆறு இயல்புகளையும் பெற்றவன் என்பதை குறிப்பால் உணர்த்தவே குமரக்கடவுள் ஆறு முகங்களை கொண்டுள்ளான். ஆறு முகங்களுக்கான இரண்டாவது கருத்தை நாம் சிந்திப்போம். உலகத்தில் உள்ள இருளை அகற்றி ஒளியை நிலை பெறச் செய்ய அவன் ஒரு முகம் கொண்டுள்ளான். இரண்டாவது முகம் மகிழ்ச்சியுடன் அடியார்களுக்கு வரங்களை கொடுப்பதற்கென கொண்டுள்ளான். வரங்களை பக்தர்களுக்கு வாரி வழங்குபவன் என்பது கருத்தாக அமைந்துள்ளது. அடுத்த முகம் உலக நன்மை கருதி அந்தணர் இயற்றும் வேள்விகளை காக்கவே கொண்டுள்ளான். தன்னை ஒழித்த ஏனைய பொருட்கள் அனைத்தையும் விளங்கச் செய்ய நான்காவது முகத்தை கொண்டிருக்கிறான். ஐந்தாவது முகமோ போர்க்களம் புகுந்து பகைவர்களை ஒடுக்குவதற்காகவே அமைந்துள்ளது. ஆறாவது முகம் குறவள்ளியை மணந்து அவளுடன் இன்மொழி பேசி இனிது அமர்ந்து இருப்பதற்கே கொண்டுள்ளான். இந்த விளக்கம் நக்கீரரின் திருமுருகாற்றுப் படையிலிருந்து எடுக்கப்பட்டது. மூன்றாவதாக ஏறு மயிலேறி விளையாட ஒரு முகம், ஈசருடன் ஞானமொழி பேச ஒரு முகம், கூறும் அடியார் வினை தீர்க்க ஒரு முகம், குன்றம் பிளக்க வேல் விடுத்தது ஒரு முகம், மாறுபட்ட சூரனை வதைத்தது ஒரு முகம், வள்ளியை மணந்து கொண்டது ஒரு முகம். ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் என அவனிடமே கேட்டுத் தெரிந்து உரைத்தார் அருணகிரிநாதர்.
நான்காவதாக வீரம், புகழ், செல்வம், கொடை, ஞானம், வைராக்கியம் என்ற ஆறும் ஷட்குணம் எனப்படும் ஆறு பண்புகள். அவை முற்றிலும் நிறைந்தவன் ஷட்குண சம்பன்னன் என்று இறைவனை போற்றுவர். அப்புகழ்ச்சி ஆறுமுகனுக்கே முழுவதும் பொருந்தும். இந்த ஆறு பண்புகளும் சிவபெருமானுக்கும் உண்டு. அமலர்க்குள்ள மூவிரு குணங்களும் சேய்க்கு முகங்களாய் வந்தது என்று கந்தபுராணம் கூறுகிறது. ஐந்தாவதாக ஆறு கோணங்களில் ஆறுமுகன் வரிவடிவாய் எழுந்தருளுகிறான். அதன் மூலம் தான் எங்கும் வியாபித்தவன் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறான். ஆறாவதாக ஆறுமுகனுக்கு உரியதும் உகந்ததும் ஆகிய எல்லாம் ஆறு என்ற எண்ணிக்கையில்தான் உள்ளன. ஆறு தலையர் தோற்றுவித்த ஆறு பொறிகளில் இருந்து உருவானவன் ஆறுமுகன். அவனுக்கு பாலூட்டி வளர்த்தவர்கள் ஆறு கார்த்திகை பெண்கள். அவனுடைய மந்திரம் சடாட்சரம் என்னும் ஆறெழுத்து மந்திரம். அவனுடைய யந்திரம் ஆறு கோணங்கள் உடையது. அவன் சூரனுடன் போரிட்ட நாட்கள் ஆறு. சூரனுக்கு பெருவாழ்வு அளித்து சேவலும் மயிலும் ஆக்கியது ஆறாவது திதியாகிய சஷ்டி நாளிலே. அதுவே கந்தசஷ்டி என்னும் திருவிழா. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, ஏரகம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய படைவீடுகள் ஆறு. ஆறுமுகனின் ஆறுமுகச் சிறப்பை நாம் நாளைய நிகழ்விலும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் ஆறாவது பாடலான வைடூரிய பேரொளியின் முதற் பகுதி விளக்கத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.